வணக்கம் நண்பர்களே. அஷ்டலட்சுமி யோகம். அஷ்டம்னா எட்டு வகையான வந்து எட்டு வகையான சித்துக்கள், எட்டு வகையான செல்வங்களை பெறக்கூடிய யோகம். எல்லாமே வாழ்க்கையில் இருக்குது, எந்த குறையுமே இல்லை அப்படிங்கிற ஒரு மனுஷன் வந்து இருக்கிறான் அப்படின்னா அஷ்டலட்சுமி யோகம் இருந்ததுன்னா அந்த மாதிரி யோகம் வந்து கிடைக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புகழ் அடைஞ்சிருப்பாங்க வாழ்க்கையில். எம்ஜி ராமச்சந்திரன் வாரிசு இல்லாமல் போச்சு. சில பேர் காமராஜர் பார்த்திங்கன்னா பெரிய புகழ் அடைஞ்சார், இன்றைக்கி வரைக்கும் நம்ம பேசுகிறோம், திருமணம் ஆகலை. அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்களோட வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும், இன்னொரு பக்கம் வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ இந்த அஷ்டலட்சுமி யோகங்கிறது எல்லா வகையிலையுமே, இப்போ கலைஞர் அவர்கள் பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்நாளில் எல்லா வகையிலுமே நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த சில தலைவர்கள் இருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிருக்கும். குடும்பம் இருக்கும், வாரிசு இருக்கும், செல்வாக்கு இருக்கும், பதவி இருக்கும், சுற்ற உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாமே சீரும் சிறப்போட எல்லாமே நடக்கும் அவங்க சில பேர்த்து வாழ்க்கையில். அப்படிப்பட்ட அமைப்பு வேணும்னா இந்த அஷ்டலட்சுமி யோகம்னு ஒரு யோகம் இருந்ததுன்னா எல்லா வகையிலையும் அவங்க சிறப்பாக இருப்பாங்க. அதாவது ராகுக்கு கேந்திரங்களில் நாலு ஏழு பத்தில் ராஜ கிரகங்கள் இருக்கணும். ராஜ கிரகங்கள்னால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சூரியன், செவ்வாய், குரு, இந்த மூணு கிரகங்கள் தான் அந்த ராஜ கிரகங்கள். இப்போ ராகு வந்து மேசத்தில் இருக்க இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், மகரத்தில் இருக்கலாம், கன்னியில் இருக்கலாம், கடகத்தில், இந்த இடங்கள்லாம் இருந்து தனுசுலேயும் கூட இருக்கலாம். இந்த இடங்கள்லாம் இருந்து அந்த ராகுக்கு நாலு ஏழு பத்தில் ராஜ கிரகங்கள் இருந்ததுன்னா அஷ்டலட்சுமி யோகங்கிற ஒரு யோகம் ஏற்படும். அது மிக சிறப்பான யோகா. பிறந்த நாள் முதல் சாகும் வரைக்கும் அவன் செல்வந்தனாகவும் நல்ல யோக பலன்களோடவே வாழ்ந்து சிறப்பாக எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருந்து வாழக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருந்ததுன்னா மகிழ்ச்சி. நன்றி.